வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எல்லாமே மாப்பிள்ளைகளே. மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனையோடு தான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது என்னை வந்து மனுஷனாகவே யாருமே நினைக்கலை. இந்த மனுஷனாக நான் மாடான்னு தெரியலை. இப்போத்தான் குற்றாலத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன் மூணு நாள். அதுக்கு முதல்ல வந்து குற்றாலத்துக்கு போகிறதுக்காக இவளுக்கு நகை வேற வாங்கி கொடுத்துட்டு இவளை திருப்திப்படுத்திட்டு, எப்பா நான் கிளம்புறேப்பா, எந்த பிரச்சனையும் வச்சுக்கிற வேணாம், குடும்பத்தோட ஒரு வீட்டு விஷயமா தான் போகிறேன், என் மகனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயம், இதில் நீ என்ன தான் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டு மூணு நாள். இதில் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், சுமி கூட சேர்ந்து நான் வீடியோ போடலை, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எதுவும் பண்ணலை. என் பிள்ளைகளுக்கு போன விஷயத்தை பார்த்துட்டு குளிக்க போன இடத்துக்கு குளிக்க போனேன், சாப்பிட கூப்பிட்டு போகிற இடத்துக்கு சாப்பிட போனோம், வந்தோம். அதுக்காக நான் வீடியோ போடாமல் இல்லை, விழாக்கெலாம் போட்டேன். வாத்து முட்டை வியாபாரி கூட, மீன் கடையில், இல்லை சில இடங்கள்ல வீடியோ போட்டேன், நீங்களும் பார்த்தீங்க. மூணு நாளாக போயிட்டு வந்தாச்சு. ஆனால் வந்ததுலேருந்து சூர்யா கிட்ட உள்ள ஒரு பிடிக்காத குணத்தை நான் உனக்கு சொல்லவா, அவன் நல்லவ தான், என் மேலே பாசம் வச்சுருக்கா, இல்லைன்னு சொல்லலை. நான் எங்கேயாவது போனால் அவள் என்னுடைய பிரிவை தாங்க முடியலை, அந்த தவிப்புல தண்ணி அடிக்கிறா, எல்லாமே நடக்குது, ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை. இதே வந்து உன்னையும் ஏற்கனவே குற்றாலத்துக்கு நான் கூட்டு போனேன், எல்லாருக்கும் தெரியும். இவ மாடியிலேருந்து குதிச்சது, அப்புறம் முதுகில் போய் அடிபட்டது, மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தது, நீவி விட்டது, விளக்கெண்ணெய் போட்டது, உருவி விட்டது, எல்லாமே நீங்களும் தான் பார்த்தீங்க. போயாச்சு வந்தாச்சு. நீ உன் கூட வந்தால் உன்னுடைய ஸ்டைல் ஆஃப் இது வேற. அதாவது உனக்கு கூட வரும்போது ஒரு குடி கும்மாளம் கூத்தடிக்கிறது, இதுக்காக நீ நானும் போகிறோம். இதில் வந்து போன தடவை ரொம்ப ஓவராகி போய் பிரச்சனையாகி போய் நீ மாடியிலேருந்து குதிச்ச வரைக்கும் தெரியும். இனிமேல் உன் கூட குற்றாலத்துக்கே வரக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே முடிவு எடுத்துட்டேன். இதை வந்து நான் மனசுக்குள்ளே தான் வச்சுருக்கேன், அவகிட்ட சொல் சொல்லலை. எப்போனாலும் அவள் குற்றாலம் கூப்பிடுவா, இந்த அவங்கள கூட்டு போயிட்டு வந்துட்ட, எங்களையும் கூட்டு போ அப்படின்னு சொல்லுவா, பார்த்துக்கிறலாம் அப்படின்னு பேச்சு வாக்கில் அப்படியே சொல்லிட்டு விட்டுறது. ஆனால் கூட்டு போகிற ஐடியா எனக்கு கிடையாது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறா, மூணு நாளாக உன் குடும்பத்தோட போய் சந்தோஷமாக போயிட்டு வந்துட்டீல, இதே மாதிரி என்னையவையும் கூட்டிகிட்டு போ, நம்மளும் குற்றாலம் போகணும், மூணு நாள் என்னை கூட்டு போ அப்படின்னு சொல்லி இப்போ வர்ற வாரம், அதாவது நாலாம் தேதி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நல்லா கேட்டுக்கோங்க. மானாமதுரையில் ஒரு கல்யாண வீட்டு விசேஷம், அங்கே போயிட்டு திருப்பி மதுரையில் ஒரு புது வீடு புதுமனை புகு விழா, அதுக்கு போயிட்டு அதோட வந்து திருப்பி வெள்ளிக்கிழமை கிளம்பி பழையபடி குற்றாலத்துக்கு வா, மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு. எப்படி போன வாரம் உன் குடும்பத்தை கூப்பிட்டு போய் நீ குதூகலமாக இருந்தியோ அதே மாதிரி இந்த வாரம் ஏன் கூட வா, நம்ம குற்றாலத்துக்கு போவோம்னு சொல்லி என்னை கூப்பிட்றா. நான் என்ன சொன்னேன், ஏற்கனவே உன்னை கூப்பிட்டு போயிட்டேன், பணம் ஒன்றும் மரத்தில் காய்க்கலை, ஏற்கனவே நிறையா செலவு, இப்போ வேற மொய் எழுதணும், எப்படியும் தேவர் வீட்டு விசேஷம்னாலே அவங்க வீட்டுக்கு ஒரு அஞ்சு ரூபாயாவது எழுதணும். இங்கே ஒரு கல்யாண இது புது பில்டிங் கட்டுறவங்களுக்கு புதுமண பூவிழாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா, அதுக்கு அடுத்த வாரம் பதினாலாம் தேதி ஒரு முக்கியமான விசேஷம் வருது, அதுக்கும் குறைஞ்சது ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து பத்தாவது எழுதணும். அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. நீங்களே பத்திரிக்கையவே பார்த்துருப்பீங்க, பத்திரிக்கையே ஐநூறுரூவா போகும் பெறும். அந்த அளவுக்கு பத்திரிக்கை அடித்து பிரம்மாண்டமாக ஒரு கல்யாணம் வைக்கிறவங்க வீட்டுக்கு போகிறோம். ஆக செலவுகள் அடுத்தடுத்து இருக்கு. ரெண்டாவது, அவ போனாங்கிறதுக்காக நீ வீம்புக்கு இப்போ குற்றாலம் போகணும்னு கூப்பிடுறது எந்த விதத்துல நியாயம்? போன வட்டமாவது முத மாடியிலேருந்து குதிச்ச, இந்த வட்டம் கூட்டு போய் மூணாவது மாடியிலேருந்து நீ குதிக்கவ? ஏற்கனவே போன தடவை நீ குதிச்சதுக்கே எனக்கு கண்ணு முன்னால ஜெயிலு கம்பி களி எல்லாம் வந்துட்டு போச்சு. உண்மையிலே சொல்றேன், நான் அவ்வளவு தூரம் பயந்தேன். ஐயையோ இவ அப்படி போய் குதிச்சுட்டாலே பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாளே, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி எனக்கு வகுத்தால போச்சு. அதே நேரம் இப்ப திருப்பி வந்துக்கிட்டு குடும்பத்தோட போயிட்டு வந்துட்டில, என்னையும் கூட்டு போ, நீ நம்ம நம்ம மூணு நாளைக்கு போவோம், நம்ம நம்ம என்ன போகாத குற்றாலமா? அவங்கள ஏதோ ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு கூப்பிட்டு போனேன். அவங்க நல்ல மனசுக்கு நல்லபடியா அங்கே தண்ணி வந்துச்சு. நல்லா நான் என் பேரன் பிள்ளைங்க சுமி எல்லாம் நல்லா குளித்தோம். மனசு வேணும். இதே வந்து நீயும் நானும் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு இடத்துக்கோ ஒரு லாட்ஜுக்கோ போகிறோம், ஒரு ஒகேனக்கலுக்கு ஏற்காடு பெங்களூர்னு போகிறோம். நம்மளை வந்து இவங்க என்ன பாடுபடுத்துகிறாங்க நீயே பாரு. அந்த வகையில் டேய் I love யூடா பேடு கமெண்ட் போடுறவங்களுக்கும் இந்த ஃபோன் பண்ணுறவங்களுக்கும் சொல்கிறேன். இதே வந்து நான் குடும்பத்தோட போனேன்ல, உண்மையிலே நீங்கள் ஜென்டில்மேன்டா, மனுஷங்கடா, தங்கத்துலேயும் தங்கம்டா. அதாவது கூ கூமாப்பட்டி கூட போனால் மாத்திரம் நான் வேற மாதிரி சொல்ல வந்தேன். உடனே வந்து போனை போ போட்டுறீங்க வரிசையா ஒகேனக்கல் அடிச்சிங்க பாருங்க, அடிச்சு தகத்து ரூமையே காலி பண்ண வச்சிங்க. ஆனால் அதே நேரம் நான் என் குடும்பத்தோடையும் என் பேரன் கூடையும் என் பிள்ளைய கூடையும் போறேன்னு உடனே அந்த ஹோட்டலில் நான் தங்குறது இங்கே தான் தங்குறேன், ஆயிஷா காட்டேஜில் தான் தங்க போகிறேன், மூணு நாளைக்கு இங்கே தான் இருப்பேன்னு சொல்லியும் ஒரு ஃபோன் கூட ஒருத்தன் கூட பண்ணாமல் மாமா நல்லபடியாக இருக்கட்டும், முத முத ஆறு வருஷம் கழிச்சு குடும்பத்தோட போயிருக்காருன்னு சொல்லி நீ அப்படி டீசெண்டாக சப நாகரிகம் தெரிஞ்சு கமுக்கமா நல்லபடியா இருமாமா, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு மாமா. சுமியோடைய மேட்டரை விடுங்க, சுமியும் நானும் போயிருந்தா கூட நீங்க இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஏய் என்ன நடிக்கிறிய, சுகையிலுக்கு போய் அங்கிட்டு லவ் you புச்சுக்குட்டின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு எங்க மாமா கூட வந்துக்கிட்டு அப்படியே நாடகம் போடுறியான்னு சொல்லி கூட கேட்டிருப்பாங்க. நான் என் பேரன் என் மகன் அச்சு அசாரு எல்லாம் ஒன்றா போன உடனே அப்படியே எல்லா பேரும் சந்தோஷமா இருமாமான்னு சொல்லி எங்களை வந்து என்கரேஜ் பண்ணீங்க. எவனுமே வந்து அந்த மன உளைச்சல் கொடுக்கல. இதே ஹோட்டலுக்கு ரூமை போட்டு இதே ஆயிஷா காட்டேஜில் சூர்யாவும் நானும் தங்கியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? ஆயிஷா காட்டேஜ்னு தெரிஞ்சு, அதாவது ரூமுடைய அந்த இதை வச்சே கண்டுபிடிச்சு ஹோட்டல் ஓனருக்கு போன போட்டு நைட்டோட நைட்டா காலி பண்ண வச்சிருப்பீங்கல்ல. அந்த வகையில் நீங்கள் உங்களை நான் பாராட்டுறேன். I love you so much. அவங்களுக்கு தெரியுது குடும்பம் எது கூமாப்பட்டி எதுன்னு. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவங்க அவங்களுக்காக இல்லைனாலும் இப்போ அடுத்து நீ நானுமே போகிறோன்னு வைக்கி, அதே லாட்ஜ்லேயும் தங்க முடியாது. ரெண்டாவது உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ வாட்டுக்கு அங்கே வந்துக்கிட்டு போதையை போட்டுவிட்டு இந்த இடத்துல தானே நீங்கள் சுற்றி பார்த்தீங்க, இந்த அருவியில தானே நீங்கள் குளிச்சிங்க, அவளும் நீயும் இப்போ இல்லை உன் பேரனை கூப்பிட்டு வச்சுக்கிட்ட தானே குளிச்சேன் இப்போ, இல்லை ஏதாவது ஒன்று என்னை வம்புழுப்ப. ஏற்கனவே நான் சொன்னேன் பிரைவேட் பால்ஸ்லாம் நான் குளிச்சிருக்கோம்னு, அதே பிரைவேட் பால்ஸுக்கு கூட்டு போம்ப. எனக்கு அதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்தவங்க சுமி கூட போனதுனால ஒரு அங்கே உள்ள ஒரு விஐபி, நீங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கீங்க, நீங்கள் போங்க, அங்கே நான் உங்களுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி தரேன்னு சொல்லி குளிக்க விட்டாங்க. இதே வந்து நீயும் நானும் போய் இப்போ நம்ம போகிறோம், அவங்க நம்பர் என்கிட்ட இருக்குது, ஒரு ஃபோனை போட்டு அந்த ஸ்பெஷல் பால்ஸுக்கு விஐபி பால்ஸு அந்த இதுக்கு ஒரு அனுமதி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதெல்லாம் முடியாது, நீங்கள் குடும்பத்தோடு வந்ததுக்கு தான் நான் செஞ்சேன், பூமாப்பட்டி கூட வந்ததுக்கெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த அந்த சகோதரி கையை விரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒரு சகோதரி தான் சரியா? ஏன்னா பொம்பளை பிள்ளைனாலே யாராவது ஒரு பக்கம் தான் இருப்பாங்க. உனக்கு பிடிச்சவங்க சுமிக்கு பிடிக்காது, சூர்யாவுக்கு பிடிச்ச இது சூரிய சுமியை பிடிச்சவங்க உனக்கு பிடிக்காது, புரியுதா? உங்க ரெண்டு பேரையுமே பிடிக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க யாருமே. அதுக்கெல்லாம் அதுக்கு ஒரு இது வேணும், லைட்டாக க கட்ஸு வேணும். அதனால அப்போ போயிட்டு நீ அசிங்கப்படுவ. ரெண்டாவது எனக்கு உன்னைய கூட்டு போக விருப்பம் இல்லை. குற்றாலம் போகணுமா நீயா கூட குமரேசன் கூட கூட போ. நீ எப்படி மூணு நாளைக்கு என் பப்புவை பார்த்துக்கிட்டியோ அதே மாதிரி நானும் பப்புவை பார்த்துக்கிறேன். சுப்பு நீ கிளம்பலாம் தாராளமாக போ, இல்லை உன் குடும்பத்தை கூட்டு போ, உன் திலீப்பா கோகுலு உங்கள் அம்மா எல்லாத்தையும் கூட்டிட்டு குமரேசன் கூட்டு கூட போ. நீ என்ன சொன்ன, என்னைய பழி வாங்குறேன்டில, நீ குற்றாலத்துக்கு போயிட்டு வந்துட்ட, இதே மாதிரி நீ வந்ததுக்கப்புறம் நானும் போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீல. நான் இதில் வந்து பாலவிநாயகத்தை மாத்திரம் மிஸ் பண்ணிட்டேன்னு நீங்கள் நினைப்பீங்க. பாபா என்ன இருமா சொல்லுவா அந்த வீடியோ பார்த்துட்டு, அதை எப்படி திலீப்பா கோகுலு எங்கள் அம்மா குமரேசன் சொல்கிற, ஏன் பாலவிநாயகத்தை நான் கூட்டு போனால் என்ன தப்புன்னு கேட்பா. அம்மா தாயே தாராளமாக நீ பாலவிநாயகத்தையும் கூட்டிகிட்டு போ, குற்றாலத்துக்கு போ. ஏன்னா நானாவது என் குடும்பத்தோட போய் ஆறு வருஷம்தான் ஆகுது, பாலவிநாயகமும் நீயும் சேர்ந்து போய் பதிமூணு வருஷம் ஆச்சு. அப்போ என்னைய விட நீ தான் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கூட, உனக்கு தான் வந்து பிரிவு ஜாஸ்தி. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் போனீங்கன்னா இன்னும் உனக்கு வந்து நிறைய உதவிகள் வரலாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக போய் ஆயிஷா காட்டேஜ்லேயே தங்கலாம். அப்போ எவனும் உங்களுக்கு வந்து போனை போட்டு எவனும் கெடுதலை பண்ண போகிறதில்ல. இப்படி நான் என் குடும்பத்தோட போய் இதே ஆயிஷா காட்டேஜில் தங்கும்போது என் பேரன் நான் சுமி என் மயங்க இருக்கும்போது எவனும் ஃபோன் பண்ணலையோ அதே மாதிரி நீயும் பாலவிநாயகமும் திலீபா கோகுல் உங்கள் அம்மா நீங்கள் போகும்போது யாரும் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீ குடும்பத்தோட போற, நான் என் குடும்பத்தோட போன மாதிரி. குமரேசன் டிரைவர், அவ்வளவுதான், தாராளமாக போயிட்டு வா. நீ எங்கேயும் போய் குதிக்கவும் மாட்ட, மாடியில இருந்து குதிக்க போறதில்ல. குடிச்சாலும் உனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து நீ பாலவிநாயகமும் ஒரு குடிகாரன், நீயும் ஒரு குடிகாரி. அப்போ குடிக்க குடிக்க சரியா போயிடும். இதே நான் போனேன் மூணு நாளா நல்லா பார்த்தீங்கல்ல, எவனாவது என்னைய நாக்கு மேலே பல்லு போட்டு கேட்க முடியுமா? மாமா நீ குடிக்க அடிமையானவன் என்னைய சொல்ல முடியுமா? நான் எப்படி போயிட்டு எவ்வளோ கண்ணியமாக போயிட்டு கண்ணியமாக வந்தேன். ஏன் நான் என்னால் அங்கே வந்து குடிக்காமல் இருக்க இருக்க இரு நான் குடிக்கணும்னு நினச்சிருந்தா குடிச்சிருக்கலாம்ல. எனக்கு என்ன குற்றாலத்தில் எங்கே பார் இருக்குது, எங்கே ஒயின் ஷாப் இருக்குன்னு எனக்கு தெரியாதா? குடும்பத்தோட நீங்கள் போய் குளிக்க போங்க, நான் இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சைஸாக போய் அப்படியே சரக்கு ஒரு கட்டிங்கை போட்டு அப்படியே போய் குற்றாலத்தில் அப்படியே கட்டிங்கை போட்டு குளிச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் போய் குடிச்சேன்னா மூணு நாளாக நான் எவ்வளோ ஒழுக்கமாக இருந்தேன். அதுதான் நான், அதுதான் குடும்பம். குடும்பத்தோட போனால் குடிக்க மாட்டோம். கூமாப்பட்டி கூட போனால் குளிப்போம், கும்மி அடிப்போம், மாடியிலிருந்து குதிப்போம், எல்லாம் நடக்குதா? இதுதான் குடி. குடியை கெடுக்கும், குடி குதிக்க வைக்கும். தெரியுதா? இப்போ உன்னைய குதிக்க வச்சதுக்கு காரணம் என்ன? குடி. நீ அடிச்ச அடி அந்த அளவுக்கு வச்சு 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 குடிச்சு நிதானமே இல்லாம குடிச்சு கீழே விழுந்த. என்னைய கூப்பிடுறதுக்கு இப்போ உனக்கு அருகதையும் கிடையாது, அதுக்கு என்கிட்ட பணமும் இல்லை, ஃபண்டு ஃபைனான்ஸ் வசதியும் இல்லை. இப்போ நான் குடும்பத்தோட போனதுக்கு எனக்காக சில சகோதரிகள் என் மாப்பிள்ளைகள் உதவுனாங்க, நான் சொல்லிட்டேன். இதே நீ உனக்கு உதவுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்றேன், உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதுபடி நீ வந்து உப்பு போட்டவங்களுக்கும் நீ வந்து மதிப்பு கொடுக்கல, நீ சால்ட்டு கொடுத்தவங்களுக்கும் சல்யூட் அடிக்கல, அவங்களையே நீ வந்து ஏறி மேஞ்ச, தேவையில்லாத வார்த்தைகளை விட்ட. நேற்று நீ பேசின பேச்சுக்கு தான் உனக்கு செருப்பை கழட்டியே நான் எரிஞ்சேன். உன்னை செருப்பால் அடிச்சிருக்கணும், ஆனால் செருப்பு க கழட்டி எரிஞ்சேன். நீ யாரை தாக்கி பேசுன, எதுக்கு பேசுனங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதாவது செய்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை அந்நன்றி மக மறந்த மகற்கு. திருக்குறள் இருக்கா? அதாவது ஒருத்தவங்க செஞ்ச நன்றிய எவ மறக்கிறாளோ அவளுக்கு வந்து கடவுள் வந்து நல்லதே செய்ய மாட்டார். அவருக்கு வந்து அவளுக்கு நரகம்தான். திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஆக உனக்குன்னு உதவி செஞ்சவங்களையும் நீ மறந்துடுற, உனக்குன்னு உப்பு போட்டவங்களையும் நீ மறந்துடுற. ஸோ அவங்க எப்படி அடுத்தடுத்து உனக்கு செய்வாங்க? நீ நீ நினைச்சு பேசுறது, நீ பல தடவை உன்னைய பார்த்துட்டேன், ஒரு சைஸா குத்தி குத்தி காட்டுறது, எனக்கு அது எதுவுமே உதவி தேவையில்லை, நான் என் கையை ஊண்டிக்கிட்டே எந்திரிச்சிருவேங்கிறது, அப்புறம் போய்கிட்டு தேவையில்லாம அடுத்தடுத்து அவங்களே அவங்க அதை மறந்துட்டு செஞ்சா கூட அவங்கள திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்கள வந்து பாதிப்படைய வைக்கிறது, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது, இதுதான் வந்து அவங்க சொந்த காசுல அவங்களுக்கே சூனியம் வச்சுக்கிற மாதிரி. அவங்க இருக்கிறதுக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க தான் போய்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் உன் மேல இறக்கப்பட்டு நீ என்ன செஞ்சாலும் அதை மறந்துட்டு உனக்காக உதவியும் செய்கிறாங்க. சமீபத்தில் கூட கோகுலுடைய பர்த்டேக்கு சாக்லேட், அப்புறம் வந்து கேக்கு, அப்புறம் வந்து ஸ்கெட்சு, இன்னும் நிறைய உதவிகள், உனக்கு பீஸா பிரியாணி எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் காசையும் வாங்கிட்டு அவங்களையே வந்து குத்தி காட்டுற ஒரு பழக்கம் உனக்கு தான் இருக்குது, எங்களுக்கு கிடையாது. அது எனக்கு கிடையாது. நான் ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு உதவி செஞ்சாங்களா அவங்கள சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன். அதனாலதான் இன்னமும் என் பின்னால் இவ்வளோ பேர் இருக்காங்க. என் தங்கச்சிங்க ஒவ்வொருத்தவங்களும் அப்ப இருந்தே சொல்றேன், ஓவியாசிரியிலேருந்து மியாவிலேருந்து, கோவை கார்த்தியிலேருந்து, ஜப்பான் துறையிலேருந்து, தமிழனத்தின் தலைமகன்லேருந்து, மீடியா கேம்லேருந்து, இன்னும் வந்து இப்போ இருக்கிற மெர்சிமா, தீபா, இன்னும் சிங்கப்பூர் முருகேசன், இன்னும் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு உதவி செஞ்ச சுஜி, இன்னும் நிறையா இருக்காங்க. எல்லாரையுமே மறக்க மாட்டேன். அதே நேரம் பணம் கொடுக்காம பாசத்தை மாத்திரம் காட்டினவங்களையும் மறக்க மாட்டேன். உடனே வந்துருவாங்க பின்னாலேயே, இந்த பணம் கொடுத்தவங்கள பேரை மாத்திரம் லிஸ்ட்டை பெருசாக போடுறேன், பணமே கொடுத்தா கொடுக்காதவங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிம்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், எனக்கு பணம் இல்லாமல் மன ஆறுதல் கொடுத்தவங்களும் இருக்காங்க. என் தங்கச்சிகள் சிக்கா தங்கை மோகனா, விஜயலட்சுமி விஜி, ரேவதி விஜய், இன்னும் சர்க்குணா, இன்னும் ஏகப்பட்ட பேர். இப்போ சர்க்குணாலாம் இப்போ சு சுமி சூர்யா சைடு போயிருச்சு. பத்துப்பிரியா, இன்னும் ஏகப்பட்ட இன்னும் வரிசை லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அவங்க ல லட்சுமி, இன்னும் வந்து நிறைய பேர் சொல்லலாம். அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ரைட்டு விடுங்க, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நன்றி இல்லாமல் நடக்கக்கூடாது. அதே மாதிரி தான் ஒருத்தவங்க ஒன்று செய்கிறாங்களா, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும். அவங்கள க பாதியிலே கலட்டி விடுறது, அவதூறாக பேசுறது தவறு. இந்த விஷயத்தையும் நீ திருத்தணும். ஏன்னா இதை வந்து நான் இந்த மீடியா மூலியமாக தான் உனக்கு நான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா நீ ரெண்டு நாளாக நீ போடுற வீடியோக்கள் ஏதோ அவங்க என்னமோ வந்துக்கிட்டு என்னைய போய் கூமாப்பட்டி கூட அனுப்பி விட்டா மாதிரியும், ஏதோ சொந்த பொண்டாட்டி கூட நான் போகாமல், இதே வந்து நான் சொல்கிறேன், சில பேர் பேர் சொல்ல விரும்பலை, அதே உதவி செஞ்சவங்க உனக்கும் உதவி செஞ்சு நீயும் குற்றாலத்துக்கு போன்னு சொல்லி பண உதவி செஞ்சவங்க தான். ஆனால் அப்போல்லாம் வந்து அவங்க உனக்கு நல்லவங்க. என் குடும்பத்தோட என்னை அனுப்பி வச்சவங்க அப்போ கெட்டவங்க. குடும்பத்தை கலைக்கிறதுக்கு முடிவெடுத்து இதை பண்ணவங்களை யாரு? அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு பேர் தான் குடும்பம் கலைக்கிறது. இதுக்கு பேர் குடும்பம் கலைக்கிறது இல்லை, குடும்பத்தை சேர்த்து வைக்கிறது. நல்ல பழக்கம்தான். உன் கூட அனுப்பும் போது மாத்திரம் உனக்கு இனிச்சிச்சா, இதே சுமி கூட போகும்போது உனக்கு கசக்குதா? கேட்டா என்ன சொல்ற? சுமி வந்து பல வார்த்தைகளை விட்டாங்க, அவங்கள பார்த்து அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்க பேசுனாங்க தான். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்துச்சு, உனக்கு தெரியுமா? கதறி அழுது காலில் விழாத குறையா என்னைய மன்னிச்சிருங்க தங்கச்சி, என்னைய மன்னிச்சிரு, என் தங்கச்சி என்னை மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டவ சுமி. அது உனக்கு தெரியாது. ஒருத்தவங்க தப்பு பண்றாங்களா, தப்பு பண்றவங்களும் மனுஷங்க தான். மனுஷன் பிறந்தா தப்பே பண்ணாம இருக்க மாட்டான். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வார்த்தையை எங்கேயோ விடுறது, அது யார் யாரோட பின்னணியிலையோ சதியிலையோ போய் போறவங்க காதுக்கு வேற மாதிரி போய் ஒலிக்கும், போய் சேரும். ஆனா அதையும் ஒரு மன்னிப்புங்கிற வார்த்தையில ஒரு கண்ணீரால கழுவிடலாம். அதை வந்து இது வரைக்கும் சுமி செஞ்சிருச்சு, மன்னிப்பு கேட்டுருச்சு. நான் செஞ்சது தவறு தான், என்னைய மன்னிச்சுக்கங்க, எனக்கு வந்து எனக்கு ஒரு ம மறுவாழ்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுது மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவ சுமி. ஆனா இதே நீ பேசின வார்த்தைகளுக்கும் எத்தனையோ தடவை நான் சொல்ற அந்த அவங்கள அந்த நம்ம கடவுளா பார்க்குற ஒருத்தருக்கு நீ வந்து என்னைக்காவது நீ செஞ்ச தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கியா? உன் வாயிலிருந்து மன்னிப்புங்கிற வார்த்தை வந்திருக்க? சுமியாவது நான் செஞ்சது தப்பு தான், நான் அந்த வார்த்தையை பேசின தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை கேட்டு அழுது மன்னிப்பு கேட்டதுனால இன்னைக்கு இப்ப இவளுக்கு என்ன தெரியுமா, இப்ப இதே வந்து சுமி வந்து இந்தந்த வார்த்தைகளை பேசினாலே அதெல்லாம் மறந்துட்டு இவளுக்கு உதவி செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி இவளுக்கு கடுப்பு. மறந்தது மறக்கலை, அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா மன்னிப்புங்கிற வார்த்தையை கேட்டதுனால அது அவங்களுக்கு போட்ட போடப்பட்ட ஒரு மருந்து. அவங்க அதை மருந்தா பாக்குறாங்க. நீயே இப்ப வரைக்கும் ஒரு வார்த்தை வாயில இருந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படி இருந்தும் அவங்க உனக்கு அடுத்தடுத்து உதவிகள் செய்யத்தான் செஞ்சாங்க. நான் நீ ஆனா இப்ப வரைக்கும் மன்னிப்பு கேட்கல. சரி சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் பண்ணது தப்பு தான், நான் பேசுனது தப்பு தான், நீங்க போட்ட பணத்தை திருப்பி உதாசீனப்படுத்தி அவர் கையில உங்கள்கிட்ட கொடுக்காம அவர்கிட்ட கொடுத்தா அதை விட பெரிய தப்புன்னு சொல்லி ஒரு இடத்துலயா கேட்டிருக்கிய? அதை எப்படி நீ கேட்ப? கூட இருக்கிற நானே என்னையவே ஒரு அப்பே ஆத்தாளுக்கு பிறந்தவனா இருந்தா வீட்டுக்கு வராதுன்னு சொன்னவதான் நீ. கதவு திறந்து கிடக்கு நாய் மாதிரி வெளியே போன்னு சொன்னவதான் நீ. இதே வந்து ஒரு இன்னைக்கு காலையில கூட போட்ட வீடியோவில் என்னைய வந்து ஒரு நாயின்னு சொன்ன, ஏதோ ஒரு நாய் ஒரு பேரை சொல்லி ஒரு நாய்ங்கிற, போடா வெண்ணங்கிற, புரோக்கருங்கிற, துபாய் மாமாங்கிற, என்னென்னமோ வார்த்தை விடுற. இவ்வளோ பேச பேச்சு பேசுறத பேசிட்டும் ஒரு மன்னிப்பு கேளுன்னு சொல்லி நான் கேட்டு இது வரைக்கும் கேட்டிருக்கிய? குற்றாலத்துல இருந்து வரும்போது ஒரு லைவ் போடும்போது என்ன சொன்னேன்? நான் மதுரைக்கு வரும்போது ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன் நீ என்னை கேட்டதுக்கு மீடியாவில் வச்சு என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டா தான் இந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிப்பேன்னு சொன்னேன். ஆனா நீ கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்டியா? கேட்கல. இருந்தாலும் நான் உன் மேல உள்ள பாசத்துல வெக்கத்தை விட்டு என் மான ரோசத்தை இழந்து காலையில சூடு சொரணை இல்லாம உன் வீட்டு வாசப்படியை மிதிச்சேன். அதுக்கு கமாண்டில் என்னை கேட்டாங்களா, ஒரு அப்பே ஆத்தாளுக்கு அப்ப நீ பிறக்கவே இல்லையான்னு கேட்டாங்களா? அவ்வளவு தூரம் அந்த கேள்வியையும் வாங்கிட்டு உன் கூட இருக்கிறவன் நான். ஆனா இது வரைக்கும் என்கிட்டயோ என்னை சார்ந்தவங்க கிட்டயோ எப்பா மன்னிப்பு கேளுப்பான்னு சொல்லி நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா? இது வரைக்கும் உன் வாயிலிருந்து வந்திருக்க? இல்லை வந்தா என்ன உனக்கு ஒன்றும் முத்து உதிர்ந்துருமா? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கற? நீ எவ்வளோ தூரம் செட்டிப்பாளையத்துல சட்டி கழுவிக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நல்லா வாயில வருது, வேற மாதிரி வருது, வேணாம், அதை நான் சொல்ல வரல, அந்த வார்த்தையை வேணாம், விட்டுருங்க. அதனால கூமாப்பட்டிக்கு நம்ம சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இனிமேல் இந்த குற்றாலத்துக்கு வா, இந்த கொடைக்கானலுக்கு வா, ஒகேனக்கலுக்கு போவோம், குளிர் பிரதேசத்துக்கு போய் அப்படியே குளிர் காய்வோம். நீ நல்லா குளிர் காய்வ, அப்படியே ஏசிலேயே இருக்கிற, எங்கேயாவது போனாலும் அப்படியே ஓசிலேயே போகணும்னு நினைக்கிற, அப்படியே போனாலும் குளு குளுன்னு உன்னை அப்படியே கூலிங்காவே வச்சிருக்கணும் இந்த அம்மாவை. நான் மாத்திரம் என்னை சார்ந்தவங்கெல்லாம் வெம்பி வெதும்பி சாகணும். உனக்கு பணத்தையும் கொடுத்து நீ வந்து அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே அதுலேயே வந்துக்கிட்டு அப்படியே பகுமானம் பண்ணிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு படாம போற பழக்கம் எங்களுக்கு இல்லை. உனக்கு அப்படி யாரும் செய்யவும் வேணாம், உன்னை யாரும் கூட்டு போக வேணாம். இனிமே யாரும் உனக்கு பத்து பைசா தம்புடி காசு தேராது. நேத்தே என்கிட்ட சொல்லிட்டாங்க, இனிமேல் எனக்கு எங்கள் அண்ணன் மாத்திரம்தான் முக்கியம், வேற யாருக்காகவும் எதுவுமே நான் பேச்சுவார்த்தையை வச்சுக்கிற போகிறது இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ நீ இதே மாதிரி இனிமேல் நீ தனியாக இருந்துக்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத ஒரு நாள் உன் மூளைக்கு உணரும். அந்நேரம் உன் பின்னால் எந்த அன்பு உள்ளங்களும் இருக்காது. நீ எல்லாத்தையுமே கெடுத்து குடிச்சவராக்கிட்ட, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இன்க்ளூடிங் மீனா என்னையும் நீ இழந்துட்டேங்கிறேன். அதுக்காக நானும் அன்பு ஆதரவு இழக்கலை, அந்த அர்த்தத்தில் சொல்லலை. எனக்கு இங்கிலீஷில் அதை எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி வரல. நீ என்னையும் சேர்த்து இழக்க இழக்க போற, அவ்வளோதான் சொல்லுவேன். நல்லவங்களெல்லாம் நீ இழக்கிற, அவ்வளோதான் சொல்லுவேன். சில பேருக்காக சில உறவுகளை நான் முறிச்சுக்கிறதும் தயாராக இருக்கேன். அது யாருக்காக அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. சில பேர் யாருங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. என் சகோதரிகளுக்காக இந்த கூமாப்பட்டி உறவை ஓப்பனாகவே சொல்கிறேன், பகிரங்கமாகவே சொல்கிறேன், முறிச்சுக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன். இதுக்கு மேலே வார்த்தைகளும் பார்த்து பேசணும். வா வேற ஏதாவது வார்த்தைகள் விழுந்தால் நான் வந்து இந்த நீ சொல்கிற மாதிரி சுமி வீட்டுக்கு போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன்லாம் எதிர்பார்க்காத. எங்கேயோ போயிடுவேன், கண்காணாத இடத்துக்கு போயிடுவேன். ரிஷிவந்தயம், அப்புறம் அது என்ன ஊர், குளுமணாலி, அப்புறம் அது என்னடா இதெல்லாம் க கறப்பாங்களே, என்னமோ போட்டு கறப்பாங்களே, அது என்ன ஊர், கங்கையா? கங்கையில் போய் க இது காசி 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 காசியில் போய் அங்கேயே போய் எங்கிட்டாவது பிச்சை எடுத்து கூட பொழைச்சிக்கிருவேன். இந்த ஊர் பக்கம் எட்டி பார்க்க மாட்டேன், அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கோ என் தங்கைகளுக்கோ என் மாப்பிள்ளைகளுக்கோ கடுகளவு களங்கத்தை நீ ஏற்படுத்த நினைச்சாலும், கள்ள உறவு நல்ல உறவு அது இதுன்னு சொல்லி ஏதாவது வார்த்தைகளை விட்டாலோ வேற மாதிரி ஆகி போயிடும். கவனமாக இருக்கணும், வார்த்தைகள் முக்கியம், சரியா? சு உனக்கு எச்சரிக்கையோடு விடுறேன் கூமாப்பட்டி, உனக்கு தான் சொல்கிறேன், எச்சரிக்கையோடு விடுறேன். கவனமாக இருந்துக்க, கவனமாக இருந்துக்க. இனிமே தான் ஆட்டம் ஆரம்பமாக போகுது, சரியா? இனி யாருக்காக இருக்கணும் இல்லையோ, என் சகோதரிக்காகவும் என் மாப்பிள்ளைகளுக்காகவும் நான் பேசுவேன், நியாயத்தை மாத்திரம் பேசுவேன், தர்மத்தின் பின்னால் நிற்பேன். உன்னைய மாதிரி வந்து பேச மாட்டேன். இனி எங்கேயும் உன்னை கூட்டு போகிறதுக்கும் தயாராக இல்லை நான். சரி மக்களே, பேசுகிற பேச்சுக்கள் இன்னும் நிறையா பேசணும் போல இருக்குது, வேணாம், நான் வார்த்தைகளை தடுமாற்றத்தில் நிறையா விட்டுருவேங்கிற பயம் வந்துருச்சு. ஸோ இதோட நிப்பாட்டிக்கிறலாம். ஸோ கமெண்டில் போய் பேசுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்களை வந்து பார்த்து முதல் கமெண்ட்டாக போடுங்க, நல்ல கமெண்ட்டாக போடுங்க, ஒழுக்கஞ்சொழுக்கமாக போடுங்க. பேடு கமெண்ட்டுக்காரங்களே இன்றைக்கி தான் நல்லதாக பேசியிருக்கேன், நல்லபடியாக பேசி நல்லபடியாக வச்சிருக்கேன். நல்ல கமெண்ட்டாக போடுங்க. I love you, bye.